பல்லடம் அருகே குள்ளம்பாளையத்தில் இயங்கி வரும் தேங்காய் தொட்டி சுடும் ஆலையை மூட வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகள். தேங்காய் தொட்டி சுடும் ஆலையில் வட்டாட்சியர் நேரில் ஆய்வு. வரும் 5ஆம் தேதி இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்த வட்டாட்சியர் திட்டம். ஜனவரி 10ஆம் தேதி சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என விவசாயிகள் அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குள்ளம்பாளையத்தில் தேங்காய் தொட்டிகளை சுடும் ஆலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும், இதனால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாகவும், கால்நடை மற்றும் விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியாத சூழல் உள்ள காரணத்தால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆலை சிறிது காலம் மூடப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் அந்த ஆலை புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும், சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் ஆலை இயங்குவதாகவும் கோரி ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என வட்டாட்சியர் அலுவலகத்தை விவசாயிகள் இன்று முற்றுகையிட்டனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வட்டாட்சியர் நேரில் அந்த ஆலையை ஆய்வு மேற்கொண்டார். ஆலையை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றால் சீல் வைக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த வட்டாட்சியர் வரும் 5ஆம் தேதி விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளருடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆலையை நிரந்தரமாக மூடாவிட்டால் ஜனவரி 10ஆம் தேதியன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் வாவிபாளையம் ஊராட்சியில் இரண்டு தனிநபர்கள் கரித்தொட்டி, தேங்காய் கரித்தொட்டி சுடும் ஆலையினை நிறுவி எரித்து வந்தார்கள். அது சட்டவிரோதமாக இருக்கிறது என்பதை சொல்லி நாங்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளித்து அதை இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. மீண்டும் அவர்கள் அதே போல் சுடும்போதெல்லாம் நாங்கள் இங்கு வந்து எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தெரிவித்து மீண்டும் இடிக்கப்பட்டது. இப்பொழுது அவர்கள் இருவரும் ஊராட்சியின், கிராம ஊராட்சியின் வரைபட அனுமதி இல்லாமல் கட்டிடத்தை கட்டிக்கொண்டு நவீன முறையில் எரிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த தொழிலுக்காக செய்கிறார்கள். நாங்கள் இதை சட்டவிரோதம், ஊராட்சியோட அனுமதி இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லி நாங்கள் பலமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர் உள்ளிட்ட கொடுத்த பொழுது கடந்த வாரம் 15 நாட்களுக்கு முன்னால் வட்டாட்சியர் அவர்கள் ஆய்வு செய்து ஊராட்சியினுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த தொழிலை செய்யக்கூடாது என்று சொல்லி கூறி வந்தார்கள். அப்படி நீங்கள் மீறி செய்தீர்களேயானால் உங்களுடைய தொழிற்சாலைக்கு நாங்கள் சீல் வைக்க வேண்டி வரும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் அதையும் மீறி இந்த 10 நாட்களாக வேலை நடைபெற்று வருகிறது. அதற்காக இன்று வட்டாட்சியர் அவர்களை சந்திக்க இங்கு வந்தோம். ஆனால் வட்டாட்சியர் அவர்கள் வெளியே சென்றிருக்கிற காரணத்தினால் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் வட்டாட்சியரை சந்திக்க.
நோ ப்ராப்ளம், விறகு அடிக்கிற இதை எடுத்து வச்சேன். அடுத்தது வேற என்ன பண்ண போறீங்க?
பண்ண மாட்டேங்க சார்.
இதுவும் துரு பிடிச்சி போச்சு, நான் அதை எடுத்து வச்சிருவேன்.
இல்லைங்க சார், எதுவுமே.
எனக்கு நீங்க லோக்கல் பாடியில் அப்ரூவல் வாங்கிட்டீங்களா?
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் உங்களுக்கு வந்து கன்சென்ட் நாங்கள் தாலுகா ஆஃபீஸ் விட்டு போக மாட்டோம். இப்போ நீங்கள் கொடுக்குற ஆவணத்தை வச்சு தான் நாங்கள் பேசணும், கலெக்டர் பேசணும். இல்லைன்னா நீங்கள் லோக்கல் இருக்கிற பப்ளிக்கே சொல்லிட்டு அடுத்த நாள் ஓகே அதை எடுத்தாகும். இப்போ தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் உங்கள் வாட்டுக்கு பண்ணிகிட்டே இருப்பீங்க, தாசில்தாருக்கு வேலை இல்லைன்னு உங்கள் கூட பின்னாடி வந்துகிட்டே இருக்க முடியாது. இப்போ தாலுகா ஆஃபீஸ் விட்டு நான் போக மாட்டேன்.
அது பாருங்க, அது 10,000.
அது 10,000ங்க. அது எல்லாம் சேர்த்து 4,000 14,000.
அது 2 மாசமா அந்த வேலை நிற்குதுங்க சார்.
அது அப்படியே நிக்குதுங்க சார், வேலை எதுவுமே செய்யல.
புல்லு கூட 3 மாசமா அப்படியே
புல்லு
சொன்னாங்க. டிடிஏ கேட்டாங்க, அது அப்படியே அன்னைக்கு
நீங்க பேசி
லோக்கல் பார்ட்டி 5 கிலோமீட்டருங்க மாப்பிள்ளை, 5 கிலோமீட்டர் போடாமங்க. அவரு பாருங்க, கோழி பண்ணை வச்சிருக்காரு, மட்டம் மில் வச்சிருக்காருங்க.
அவர் தோட்டத்துக்கு போலாங்க. இதுக்கெல்லாம் முதல்ல வாங்குனாங்களேன்னு கேட்கணும் சார்.
சகதி ஏறி கிடக்குதுங்க சார்.
இப்ப போய் முதல்ல அது கேட்கணும்.
இப்ப இங்கிருந்து கிலோமீட்டர் கணக்கு பண்ணுங்க, 4 கிலோமீட்டருக்கு இருந்தாலும் அதே எல்லாம் இருக்கு.
மட்டம் மில்லு.
4 கிலோமீட்டர் தொட்டினால பிரச்சனை வந்ததுங்க, போர்க்குழியில பிரச்சனை வந்தது.
பக்கத்துல இருக்கிற
கோழி பண்ணைக்கு அப்புறம் வாங்குனாங்கன்னு கேட்கணுங்க.
நாங்க 15 வருஷமா தொழில் செய்யறாங்க. யாராச்சும் வந்து ஒரு நாள் கேட்டிருப்பாங்க. நீங்க சொல்லுங்க.
இங்க வந்து சார்ட்ட எதுனாலும் நீங்க சொல்லணும்.